போட்டு அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஏங்க இப்போ ஒருத்தர் வந்தார்ல, படிக்கிற தொழிலு எனக்கு நான் பிரம்மதேவன் சொல்றாரு.
ஆ ஆமா.
அவர் பிரம்மதேவன் படைக்கிறவர் இங்க வந்தாரு,
டேய் அவரு நாடகத்துல வந்திருக்கிறாப்டா.
நாடகத்துல வந்துக்கிற அப்படியா?
ஆமாடா, உண்மையான எப்பறம் வரும்.
உண்மையான பிரம்ம
டேய் உங்க கூடலாம் எங்கடா இருக்குது?
இல்லடா, கொஞ்ச நேரத்துல எனக்கு கொஞ்சம் ஒண்ணுக்கே வந்துருச்சுடா.
ஒண்ணுக்கு வந்துருச்சா?
இல்லடா,
ஏடா அந்த சைடு தான் போய் விட்டுட்டு வரத்துறா.
எந்த சைடு?
அந்த சைடு
அந்த சைடு போனா எங்க கந்துக்காரன்னா கொலை கொலையா ஓடி போடுவாரு. போய் அந்த வர சொல்லு போ.
இந்த சைடு தான் போறத.
முன்னாடி பொம்பளைங்க இருக்கிறாங்க, பாத்துருவாங்க.
யாரா சரிதான் உள்ளதான் போறத.
உள்ள செட்டு வாத்தியார் வாயை திறந்து தூங்குறானா.
ஏ பிறநாடிக்கிற அப்படி என்னடா பிறநாடி இல்ல வரா அப்படி பாடுறா.
போ வர சொல்லு. மகாராஜா, ஏங்க எனக்கு ஒரு டவுட் சாமி.
ஆ என்னடா உனக்கு டவுட்டு?
படிக்கிற தொழில் எனக்குன்னு சொல்றீங்க, எப்படி படிப்ப?
சரி, எப்படி படிப்பனா? அதாவது என் கைகளை நீட்டினால் போதும், அவங்களுக்கு படிக்கும் பொறுப்பை ஏற்றவன்.
கையை நீட்டினா கையை நீட்டினா என்ன உருவாகும்?
பிண்டம் பிடிப்பேன்.
கை சிக்குதா?
என்னது?
அதான் பொண்ணை படிக்கிறேங்கிறியா?
ஏய், பிண்டம் பிண்டம்.
ஏ ஏங்க பிண்டம்னா?
ஆமா, பிண்டம் என்றால் ஒரு, அதாவது ஒரு பெண்ணுக்கு,
ஒரு பெண்ணுக்கு
அதாவது பிண்டம் அளிப்பேன்.
ஒரு பெண்ணுக்கு குழந்தை கொடுக்கறது நீங்கிற சுருக்கமா.
ஆமா, உன்னை படைச்சதே நான் தான்.
என்ன படைச்சது யாரு? என்ன படைச்சது நீ?
ஆமா, உங்க அப்பனை படைச்சதே நான் தான்.
எங்க அப்பனே, எங்க அம்மாவை,
உங்க அம்மாவை படைச்சதே நான் தான்.
எங்க அம்மா படைச்சது நீ தரான்.
ஆமா, அதுவும் நான் தான்.
எங்க தாத்தனே அதுவும் நீ.
ஆ ஆ, அதுவும் நான் தான்.
யா சாமி, இந்த கரண்டை படிச்சது யாரு? கரண்ட் நீ தானே படிச்ச?
ஆமா, சத்தியமா.
சத்தியமா? இங்க வா, கொஞ்சம் தள்ளி நில் பத்தடி.
ம், ஏன் என்னாச்சு?
ஆமா, கொஞ்சம் காரம் இருக்குதுங்க. நீ தானே. ஏங்க கரண்ட் யாரு உனக்கு?
ஆ, கரண்ட் எனக்கு மகன், நான் அப்பன்.
நீ அப்பன் சொன்னா, மகன் சொன்னா, அப்பங்க பார்த்தானே.
மகன் கேட்பான், அப்பன் கேட்பேன். ஆமா.
எங்க அந்த குண்டூசியில கை வை.
ஏன்டா தாயோலி,
ஏங்க
ஏன்டா குண்டூசில கை வச்சா புகை வந்துடாது?
நீ போலீஸ் சாமியார் பண்றியா?
ஏய், அப் படை.
ஐயா நான் என்ன யாரெல்லாம் சொல்லியிருந்தாங்களா அந்த மாதிரி கேள்விய அசால்ட்டா செஞ்சிருப்பேன் நான்.
ஆ, அப்படியா? இல்ல என்னதான் சொல்றீல்ல, நீங்க கைவிட பார்க்கலாம்.
என்ன பண்ண? ஆ ஆ மத்தாக்கரா மச்சான் உள்ள பையன் அந்த மெயின் பூட்டி ஆஃப் பண்ணு.
ஆ,
அட ஆமாடா,
நாம ஈஸியா கொண்டு வச்சு பிடிக்கலாம்.
வைக்கிறதுல என்ன இருக்குது?
புடியா? ஏ அவரே மாமே என்னடாச்சு நீங்க?
ஏய், நோண்டாம் விட மாட்டேன் இன்னைக்கு.
வர்றேன் மச்சான், நல்லா இருக்கியா?
அப்படியா?
ஏ கோவச்சிக்காத.
மத்தன பாரு மாமா.
சரி சகர விடு. ஐயா ஏங்க அப்படி இருந்தாலும் பிரம்மதேவன் சொல்றியே, இந்த பிரம்மதேவனையும் படிச்சேன்.
ஆ சரி, ஆமா.
தாய் தந்தை யாரு?
கேட்டாயே ஒரு கேள்வி.
என்ன கேட்க பண்றேனா?
ஏய், கேட்டே புட்ட உன்னை என்னடா கேக்குறது?
ஏங்க இல்லைங்க, நான் அப்படி கேட்க மாட்டேன்னு முன்னெச்சரிக்கை பண்றேன்.
என்னையும் பெத்தாலே என் தாய்,
உன்னையும் பெற்றாலே உந்தன் தாய்.
என் தாய் புண்ணியவதி.
ஏங்க சே சேலம் அரியானூர் விநாயகர் மிஷன் கூட்டி போவாங்க.
ஏண்டா?
உங்க ஆயாவுக்கு பொண்ணு பிடிச்ச கோதிங்கிற ஐயா.
ஏய், என் தாயை பத்தி புகழ்ந்து பேசுறேன்.
ஓ புகழ்கிறீர்கள், புகழுங்கள்.
ஆமா ஆமா.
இவர் செந்தமிழ் புலவன். புழுத்துக்கள் புகழுங்கள்.
ஏய்,
நீ நல்லா வார்த்தை பேசுற. சரி சூப்பர்ரா. டே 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 கொண்டு போடி. ஆ ஓடு. லைவா ஓடுதே அண்ணா, லைவா போட்டுக்கிற.
ஆ
அப்படி நல்லா காப்பாத்தி விட்டுரு லைவ்.
என்னையும் பெற்றாலே என் தாய்,
லைஃபாலுக்கு ஓவராட்டது சாமி. தாய்
பெற்றால் தான் பிள்ளையா.
இல்லைங்க, பெக்கல்னாலும் பிள்ளை தான்.
நான் குடியிருந்த கோவில்.
அது சிவாஜி படங்க.
என்ன சொல்ற?
அதே தான் சொல்றேன்.
ஏண்டா படத்தை பேர் சொல்றதுக்கு நான் வந்திருக்கிறேன்.
யாரு கண்டா நீ அதை தான் சொல்ற.
என் தாயை பத்தி புகழ்ந்து பேசுறேன்டா.
கையை அப்படி அடிக்கா சாமி, எனக்கு நினப்படுத்துக்கும்.
என்னது?
நம்ம கை குத்துனா எனக்கு நினப்பு வந்துடும். ஏற்கனவே எண்ணெயை வேற காட்டி விட்டாங்க.
அப்பா
மகனே
அப்பா அப்பா என்னை எப்படிப்பா பெத்த?
மகனே, உங்க வாயால ஓத்துதான் சிம்பிளா சொல்லணும்.
ஏ ஆயோடு எப்படி பெத்த?
ஐயோ, இது வேற அவசரத்துக்கு பார்க்க முடியல பாசி. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு பாசு, ஹெல்ப் பண்ணிட்டு பாசு.
என்ன பண்ணும் என்ன பண்ணணும்?
இவ புண்டை மாட்டாது போ. குஞ்சு மேல பட்டுச்சுடா.
மொல்ல மொல்ல பொறுமைசாமி.
ஓட்டுடா மாமா, தலவுல பண்றீச்சுடா.
அக்கா
பாசுங்க வா பாசுங்க, அடிக்காம பேசு பாசு. எதை பேசினாலும் அடிக்காம பேசுங்க.
நான் குடியிருந்த கோவில்.
ஏங்க அது எம்ஜிஆர் படம்.
ஏய் எங்க அம்மா யாரு?
உங்க அம்மா யாரு?
என் பேர் பெற்றவர் சொல்லட்டுமா?
எப்பேற்பட்டவர்? சொல்லி சாமி சாட்டி.
நண்பா.
சுவாமி, தங்கள் பேர் பிரம்மதேவர் சொல்றீங்களே, தங்களை மீண்டிருந்த தாய் தந்தை யாரு?
சரி,
உங்க வளர்ப்பின் ரகசியம் என்ன?
எப்பேர் வெட்டவர்?
எப்பேற்பட்டவர்?
அதாவது
ஆமா ஆமா, தின்னு பார்த்து திரும்பாடு தான் கொடுப்பாங்க.
வைகுண்டத்தை பொற்பணமாக ஆண்டு வரக்கூடிய
வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய
எமது தந்தையோ ஹரிராம கண்ணன்.
ஓ, தந்தையின் பெயரும் ஹரிராம கண்ணே.
ஆமா
ஏங்க தந்தை இருந்தா தாய் ஒண்ணு வேணுமில்ல?
ஆமாம்.
தந்தையார் கண்ணன் சொல்றீங்களே, உங்க தாயார் யாரு?
சரி, என் தாயாரோ அதாவது ஹரிராம கண்ணன்.
யாரு?
ஹரிராம கண்ணன்.
ஹரிராம ஏண்டாடி எத்தனை அடி அடிச்சான்?
கண்ணன்.
போட்டே
ஏண்டா ஏண்டா என்ன பிரச்சனை சொல்ற?
மாமா பிரச்சனை சொல்லுமா?
சொல்லு சொல்லு பங்காளி.
இரு இரு பங்காளி வரேன். பங்காளி நல்லா நாயத்து கேளு பங்காளி. அப்பளவும் கண்ணுனா அம்மாவும் கண்ணுனா ஆம்பளை ஆம்பளை போய் கோலாட்டம் தானே போடுவாங்க. எப்படா பெற்றிருப்பாங்க?
அவர்கிட்ட கேளு, புரியுற மாதிரி கேளு.
வாடா, எங்கடா யாரடா ஏமாத்த பாக்குறா? டேய்
ஏய்
கோமாளி,
ஓய் ஓய்,
டேய் நீ எதையா கேளு, என்னமா பண்ணு.
சரி
முதல்ல பதினாலு பேருக்கு டீயே சொல்றா பாப்பா.
பதினாறு பேத்துக்கும் என்ன புளுத்தி பிடிக்கணும் டீ கேக்குறீங்க நேரத்துலயே?
டீயே பரவாயில்லப்பா, எவ்வளவு தூரம் உழைச்சிட்டு இருக்கிறோம்.
சரி சரி அண்ணோய், ஒரு பதினஞ்சு டீ கொடுங்க. பெசரா எனக்கு மட்டும் ஒரே ஒரு பால் கொடுத்துருங்க பாக்கலாம்.
கள்ளிப்பால் கள்ளிப்பாலா கொடுங்க. பால் டேர் கொடுங்க அவனுக்கு.
ஆனா எது கொடுக்கும் டீ கடை இல்லை இன்னைக்கு, அதானே தெரியும்.
உனக்கு உதக்குது.
ஏங்க இங்க வா சாமி, கோவப்படாத.
சரி.
நான் ரொம்ப கோவக்காரங்க.
அப்படியா?
ஆமா, நான் கோவப்பட்டு தான் நாலு பொண்டாட்டி கட்டி இருக்கிறேன்.
ஐயா ஆ ஆ சரி,
ஆமா சாமி, இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளையும் குழந்தை பிறக்காது. ஒரு ஆணு பெண்ணும் சேர்ந்தாதான் குழந்தை பிறக்கும்.
ஆமா
எப்படி அப்பாவும் கண்ணன் தாயும் கண்ணன்னா எப்படி ஏத்துக்கிறது நாங்க?
நண்பா, இப்படியெல்லாம் கேக்குறியே, நான் பாடா பாடா ஓத்துக்கு என்ன திங்கிற?
பண்ணுவியே
அதே தின ஒண்ணு நல்ல உடம்பேறும் பண்ணி பிய்யி.
என்னது? ஓ, பண்ணும் டீயும் சாப்பிடுறேங்க.
ஆ அப்படியா?
ஆமா சுவாமி,
இருந்தாலும் நண்பா, நான் எப்படி ஒரு ஆணுக்கு ஆணுக்கு பிறந்திருப்பேன்?
எப்படி பிறந்தீங்க?
அதாவது ஹரிராம கண்ணனாகப்பட்டவன் ஆள் கடலின் மீது பள்ளி கொண்டிருந்தார்.
ஓ, ஆள் கடல்ல பள்ளி கொண்டு இருந்தாரு.
ஆமா.
சரிங்க.
அதாவது பள்ளி கொண்டிருக்கும் பொழுது அவர் தொப்பில் வழியாக ஒரு உளி உமிதி கம்மல் கம்மல் பிறந்தது.
ஓ, தொப்பில் கொடி வழியாக ஒரு தாமரை தடாகம் பிறந்தது.
தாமரை தடாகம் பிறந்தது.
சரிங்க.
அந்த தமா தடாகர வழியாக அதாவது ஒரு மொட்டு பிறந்தது.
ஓ, தாமரை மலர் ஒண்ணு மொட்டு முளக்குது.
ஆமா.
சரிங்க.
அந்த மொட்டின் வழியாக இந்த படைக்கின்ற பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
வழியாக ஓ, படிக்கிற பிரம்மதேவை தாமரை தடாகத்தில் பிறந்தீங்க.
ஆமா.
சரி சாமி, அப்படி இருந்தாலும்
அப்படி அப்படி பிறந்திருந்தாலும் அதாவது நான் பிறந்த உடனே பார்த்தேன் யார் என்னை பிறக்க வைத்தார் என்று.
ம்
சுத்தி பார்க்கும் பொழுது எந்த ஒரு ஜீவராசிகரும் இல்லை.
எந்த ஜீவனும் இல்ல.
ஆமா.
சரி.
அதனால அந்த தண்டின் வழியாக ஆயிரம் அடி கீழே போய்விட்டேன்.
ஆயிரம் அடி கீழே போயிட்டீங்க.
ஆமா.
சரிங்க.
போன உடனே பார்த்தார் என் தந்தையாகப்பட்ட மாயக்கண்ணன். அதாவது மகனே, உன்னை படைக்கின்ற அதாவது உன்னை படைத்தவனே நான் தான். அதனால நீ மேலே வா என்று சொல்லும் பொழுது எதற்காக என்னை படைத்தாய் என்று கேட்கும் பொழுது அதாவது உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் உன்னை படைக்குவதற்காக உன்னை நான் படைத்தேன் என்று சொன்னார்.
சரிங்க.
சொன்ன உடனே அதாவது நரமானிடன் நான் நான் எப்படி இந்த பூலோக மக்கள் எல்லாம் பிறக்க வைப்பது என்று கேட்கும் பொழுது என்னிடத்தில் நான்கு வேதங்களை படித்து அந்த வேதங்களை மூலியமாக உன்னை நான் அதாவது படைக்கின்ற பொறுப்பை ஏற்றவன் என்று சொன்னார்.
ஓ, நான்கு வேதங்களை கொடுத்து படிக்கும் தொழில் உங்களுக்கு சொல்லிட்டாரு.
ஆமா. ஆமாம்.
சரி சாமி, என்னன்னு?
என்னென்ன? ரிக் எதிர் சாம அதர்வ என்று சொல்லக்கூடிய நாலு வேதங்கள்.
ஓ, நான்கு வேதங்கள்.
ஆமா.
சரிங்க.
நாலு வேதங்களை கொண்டு அதாவது பூலோக மக்கள் எல்லாம் நீ படைப்பாய் என்று சொல்லி என் தந்தையார் சொல்லிவிட்டு மறந்து விட்டார்.
கொண்டு மறைஞ்சிட்டாரு.
ஆமா.
சரிங்க.
அதை கொண்டு அதாவது இந்த உலகத்திலே படைக்கும் பொறுப்பை ஏற்றவன் இந்த பிரம்மதேவன்.
படைக்கும் பொறுப்பேற்றவர் பிரம்மதேவை.
ஆமா.
ஏங்க படிக்கிற பொறுப்புன்னு சொல்லிட்டீங்களே, கால காலத்துல திருமணம் நடந்ததா?
ஆ
தாங்கள் ஆண்டு வரக்கூடிய நாடு நகரம் என்ன?
நண்பா, அதாவது நான் ஆண்டு வரக்கூடிய நாடு அதாவது சத்திய லோகத்தை பொறுப்படமாக ஆண்டு வரக்கூடிய சதுர முகம் படைத்த பிரம்மதேவனே எந்த பேரு.
நாடு ஓ, பிரம்மதேவ மன்ன உங்க பேரு.
ம் ஆமா.
ஆண்டு வரக்கூடிய நாடு சத்தியலோகம். திருமணம் நடந்ததா?
எனக்கோ ஆயி போச்சுடா.
ஆகி போச்சா? உள்ள தண்ணி வச்சுக்கிறா, போய் கழுவிட்டு வந்துரு சாமி.
ஏ, எனக்கோ திருமணமாகி விட்டது.
ஓ, திருமணம் ஆகிவிட்டது.
ஆமா.
தங்கள் மனைவியின் பெயர் யார்?
யார்? அதாவது மும்மூர்த்தி தேவர்களை ஒருவராகிய அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய எமது அதாவது எனது தேவியோ கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி.
ஓ, கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதியை திருமணம் செஞ்சீங்க.
ஆ ஆமா.
அப்படி திருமணம்
அப்படி திருமணம் செய்திருந்தாலும் அதாவது எனக்கு குழந்தைகள் இருக்கிறது.
யாருங்க?
யாரா?
யாரு?
என்ன உனக்கான கல்யாணம் ஆயிட்டா இல்லையா?
எனக்கா?
ம் உனக்கா?
நான் மூணு கல்யாணம் பண்ணேங்க. ஆமாங்க, அதே தான் சொல்றேன்.
என்ன சொல்ற?
ஏமாமா? ஓய், ஆமா மாமா, முத கல்யாணம் தமிழ்நாட்டுல பண்ணேன்.
சரி.
அது ஒன்றும் பதினாறு வருஷம் ஆகி போச்சு, குழந்தைங்க எல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இவளுக்கு தான் இப்படியா இருக்குதானே.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது ஆந்திரா போயிட்டு சைட்டா.
ஆந்திரா.
ஆமா, தமிழ்நாட்டு பிள்ளைங்க தான் குழந்தைங்க இருக்க மாட்டேங்குது.
ஆ ஆ ம் ம் ம்
கருப்பாயில எல்லாம் பிள்ளை நீர் கட்டி வந்துருது, திங்கூடாத பிரேயர் ரைஸ் தின்னு அப்படின்னு சொல்லி போனங்க ஆந்திராவுக்கு.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அங்கிருந்து ஒருத்தி ஓட்டிட்டு வந்தேன். அதுக்கும் ஒன்றும் சரி பண்ணல. அது கருப்பையில கொழுப்படத்திக்கிச்சு.
ஆ ஆ ஆ
மூணாவதா போனேன் ஏழரை சைட்டா மாலையை போட்டுக்கிட்டு சபரிமலைக்கு போயிட்டு வர வழியிலே லவ் ஆகி போச்சு அங்கேயும்.
எங்க? சபரிமலைக்கா? உனக்கு லவ்வாவா?
லவ் ஒன்றும் செவனாப்பு இல்லை, லவ்
ஆ ஆ லவ். ஆ வவ்.
நாயா
கேரளா போயிருக்கிறோம்.
கேரளா போனேன். அழகா பதினாறு வயசு பெண் குட்டி, அவளை ஓட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
மத்தால
ஏடா டேய், உனக்கு மலையாளம் தெரியுமா?
ஏன் மலையாள மாதிரிங்க சேட்டா, நீங்க புண்டைய போடும். ஏங்க அங்கிருந்து ஓட்டிட்டு வந்தேன்.
ம் சரி.
கல்யாணம் பண்ணி ஒன்றரை மாசம் ஆகுது.
ம்
மத்தாளக்காரன் வீட்டு பக்கம் வர, நாளையில இருந்து வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓடி பொண்டாட்டி.
ஏ நான் தான் வரத்தா ஒரு நாளைக்கு.
இடுப்பாட்டு தெரியாத புண்டை வந்து என்ன பண்ணுவேன்?
ஏய்.
ஏங்க அப்படி இருந்த போதிலும் எனக்கு மூணு பொண்டாட்டி. என் கதையை கூடி சோறு போட முடியாம கூத்தாடிட்டு திரியிறேன்.
ஆ இருக்கட்டும்.
உன் குழந்தைங்க யாரு?
தக்கன், தரணி, நாரதன் என்று சொல்லக்கூடிய மூணு மக்களை நான் பெற்றெடுத்தேன்.
ஓ, தக்கன், தரணி, நாரதன், மூன்று மக்களை பெற்றெடுத்து இப்ப இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம். இருந்தாலும் எனக்கு என்ன தொழில்?
என்ன தொழில்?
படைக்கின்ற பிரம்மதேவன்.
படைக்கிற தொழில் உங்களது.
ஆமா.
சரி சாமி.
உலகத்துல யானை முதல் எறும்பு கடை வரைக்கும் எண்பத்தி நாலு சீத பேதங்களை படைக்கின்ற பொறுப்பை ஏற்றவர் இந்த பிரம்மதேவன்.
எல்லாத்தையும் படைக்கிற பிரம்மதேவன்.
ஆமா.
சரிங்க. அப்படி
இருந்தாலும் படைக்கின்ற பொறுப்பை ஏற்றதற்காக நான் செல்வதற்கு முன்பதாக இருந்தாலும் என்னுடைய மனைவியாகப்பட்ட கலைவாணி சரஸ்வதி அந்த புறத்தில் இருக்கிறார். அவ அழைத்தவா பிறகு சந்திக்கலாம்.
அப்படியே கேளுங்கள் சபையாரே. இதே விதமாக பிரம்மதேவ மன்னனாகப்பட்டவர் தன் மனைவியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி அழைக்க கலைவாணி சரஸ்வதி வரும் விதம் காண்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.